வாலாஜாபாத் டிஎஸ்எஸ்என் அரசு உதவி பெறும் நடைநிலை பள்ளியில் வாலாஜாபாத் பாலாறு அரிமா சங்கம் சார்பில் சுமார் மூன்று லட்சம் மதிப்பில் இலவச நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது காஞ்சிபுரம் மாவட்டம் பாலாஜாபாத் பேரூராட்சி பகுதியில் அமைந்துள்ள டிஎஸ்எஸ்என் அரசு உதவி பெறும் நடைநிலை பள்ளியில் பன்னாட்டு லயன் சங்கத்துடன் இணைந்து வாலாஜாபாத் பாலாறு அரிமா சங்கம் சார்பில் சுமார் மூன்று லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வாலாஜாபாத் பாலாறு அரிமா சங்க தலைவர் ஹரிகுமார் தலைமையிலும் மண்டல தலைவர் வேலாயுத முன்னிலையிலும் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் அழைப்பாளராக பன்னாட்டு லயன் சங்க மாவட்ட ஆளுநர் லயன் எஸ் சுரேஷ் கலந்து கொண்டு பள்ளிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மூன்று இலவச கழிப்பறை திறந்து வைத்து பள்ளி நூலகத்திற்கு புத்தகங்கள் ஒலிபெருக்கு மற்றும் வறுமை கோட்டின் கீழ் உள்ள பொதுமக்களுக்கு இலவச அரிசி மளிகைப் பொருட்கள் தையல் இயந்திரம் சாலையோர வியாபாரிகளுக்கு நிழற்குடை கல்வி ஊக்கத்தொகை இலவச கண் சிகிச்சை முகாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் இருநூற்றி ஐம்பது மரக்கன்றுகள் உள்ளிட்ட பல்வேறு நலதிட்ட உதவிகள் வழங்கினார் இதில் பாலஜாபாத் பாலாறு அரிமா சங்க செயலர் பாலசுப்ரமணியம் சங்க பொருளாளர் விஜயகுமார் மற்றும் வாலஜாபாத் பாலாறு அரிமா சங்க நிர்வாகிகள் சமூக ஆர்வலர்கள் ஆசிரியர்கள் பன்னாட்டு லயன் சங்கத்தினர் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர் அளித்த இடப்பகுதியில் மேற்படி அரிமா சங்கத்தின் மூலம் நிதி சேகரிக்கப்பட்டு மூன்று கைவரிகள் முதல் தந்திர உதயம் வரை தொடர் சேவையில் சங்க தலைவர் எம்ஜிஎம்